Hello guys, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சற்று முன் வைகோவின் இடது கையை தட்டி தூக்கிய எடப்பாடி பழனிசாமி. என்னங்க சொல்கிறீங்க, என்னங்க பண்ணாங்க மதிமுகவில், என்னங்க நடக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா உட்கட்சி பிரச்சனைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பெரும் புள்ளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதிமுகவிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட கட்சியில் இணைகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நிறைய பேரும் வந்து பார்த்திங்கன்னா இதே தாங்க பண்ணுறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தாய் கழகமான அண்ணா திமுகவில் வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பின்னடைவு சசிகலா மற்றும் டிடிவி ஓபிஎஸ்க்கு வந்து இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் மதிமுகவோட ஒரு இடது கை, வைகோவோட ஒரு இடது கை அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாங்க. அவரு கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சேர்ந்துட்டாருங்க. ஏங்க இப்படி நடக்குது அப்படின்னு விசாரிக்கக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா மதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா உட்கட்சி பிரச்சனைகள் நிறைய நடந்துகிட்டே இருக்குங்க. என்னங்க பிரச்சனை அப்படின்னா, இப்போ வைகோ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா திமுகவோட மெர்ஜ் பண்ணிடலாம், ஃபஸ்ட்டு எப்படி இருந்தாலும் அதே மாதிரி என் வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் திமுகவுடன் வந்து பார்த்திங்கன்னா அர்ப்பணிக்கிறேன், இனிமேல் மதிமுகன்னு ஒரு கட்சி கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் தாவரத்துக்கு பார்க்குறாருங்க. அவரும் அவர் சன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா துரைசாமி, அந்த கட்சியூரில் இருக்கிற துரைசாமி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எதிர்த்து இது பண்ணுறாரு. இல்லைங்க இதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி, இது தவறு அப்படின்ற மாதிரி எதிர்த்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு மேலேயும் போயிட்டு ஒருத்தர் மாநிலங்களவை தலைவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்காரு, மதிமுகவோட நந்தகோபால் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி கோயிலுக்கு போயிட்டு, அதாவது திருப்பதியெல்லாம் போயிட்டு வந்துட்டாருங்க. வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் வீட்டுக்கு நேராக போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் உங்கள் கட்சியில் இணைஞ்சிடுறோங்க அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 800 பேர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சிகள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடிக்கு ஆதரவு தந்துகிட்டே வராங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 பேர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியோட கட்சியில் வந்து சேர்ந்து ஆதரவுகளை தந்துட்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வருங்கால மக்களவைத் தேர்தலிலே வந்து பார்த்திங்கன்னா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற 30 இடங்களும் பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல்கள் எல்லாமே பரவிட்டு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.